கேதுவால கெட்டது நடக்க போற ராசிலாம் என்னென்ன? இந்த கேதுவால நல்லது நடக்கக்கூடிய ராசிகளும் எதுவும் இருக்கா?
கேது என்றாலே இல்லை, கேது என்றாலே இதுக்கு வந்து மீனம் வராது.
இதுவும் மீனம்னு சொல்லிடாதீங்க.
ஏனென்றால் கேது என்றால் பஞ்சபூதத்துக்கு தலைவன் கேது. பஞ்சபூதத்துக்கு நிலம், நெருப்பு, காற்று எல்லாத்துக்கும் தலைவன் கேது பகவான். ஒரு கேது பகவான் கெட்டு போனால் அந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த கிராமமாக இருந்தாலும் சரி, அது வந்து அழிவு பாதை நோக்கி போகக்கூடியதாக இருக்கும். இப்போ கடந்த காலங்கள் நமக்கு என்னென்ன பொய்யெல்லாம் வந்துச்சு, அது எதனால் வந்ததுன்னா ராகுனால வராது, கேது தான் மெயின் காரணம். அதே மாதிரி கேதார்நாத்தில் ஒரு தடவை நமக்கு 2015 வந்தது. எல்லாருமே கேது. கேது என்ன பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட 70% ஞானத்தில் யார் போகிறாங்க அப்படி பண்ணவங்களுக்கு தான் நன்மையை கொடுப்பார். அந்த ஞானத்தை தவிர வேறு, அதாவது மோகம், அந்த வேகம், அந்த ஆன்மாவில் என்னென்ன ஆசைகள் இருக்குது அதுக்கு அவர் அப்பாற்பட்டவர். அதனால என்ன பண்ணுறோம், கேது வந்து அவர் நமக்கு கெடுபலனை கொடுப்பாருன்னு நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் எல்லா நவக்கிரகத்துக்கும் பாருங்க மேடம், எல்லாத்துக்குமே உங்களுக்கு எந்தெந்த அதிபதி தெய்வத்தை வச்சிருக்கிறோம். ஆனால் கேதுக்கு பிள்ளையாரை நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ ஏன் பிள்ளையாரை வச்சிருக்கிறோம்னா அவர் தான் முதல் கடவுள்னு சொல்கிறோம். அதே மாதிரி 27 நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமே கேதுனுடைய நட்சத்திரம். அப்போ ஏன் எல்லாத்துக்கும் ஆதிக்கத்தை கொடுக்குறது யாருன்னா கேது தான். அதனால நீங்கள் கேதுவை கண்டு தயவு செய்து பயப்பட வேண்டாம் நேயர் பெருமக்களுக்கு. ரைட்டுங்களா? என்ன செய்வார்? ஒழுக்கத்தை கொண்டு வா, உனக்கு நான் அள்ளித்தர்றேன், நல்ல முறையில் இரு, நீதியை கொண்டு வா, நீதி போதனை கொண்டு வா, தியானத்தை கொண்டு வா, இப்படி தான் சொல்லுவார். அது எந்த வயசில் கொண்டு வரணும்? அதுக்கு நேயர் பெருமக்கள் ஜாதகத்தை எடுத்துக்கணும். உங்களுக்கு கேது எங்கே இருக்குது? அதனால தான் கேது லக்னத்துக்கு 12லேயோ கேது ராசிக்கு 12ல இருந்தால் மறுபிறவி கிடையாது. எங்கள் ராகுக்கு நம்ம சொல்ல மாட்டோம், சனிக்கு நம்ம சொல்ல மாட்டோம், சனீஸ்வரர் ஆயில கொடுக்கக்கூடியவர் தான், அதெல்லாம் சொல்ல மாட்டோம். கேதுக்கு மட்டும் மறுபிறவி கிடையாது. ஏன்னா அவர் எல்லாத்தையுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடியவர் கேது தான். அதனால கேதுனால நமக்கு கெடுக்கக்கூடிய விருச்சகம், கடகம், மேசம் ஒரு 50% கெடுப்பார். அதுக்கு மேலே கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கேது வந்து இந்த ஒரு இன்னும் ஒரு 3-5 மாதத்துக்கு அப்புறம் கேது வந்து கண்டிப்பாக சிம்மத்துக்கு போயிடறாரு. அப்போ சிம்மத்தில் யார் இருக்காருன்னா சனீஸ்வரர், அஷ்டமத்து சனியாக இருக்கார். அப்போ கேதுவும் சனியும் கேதுவும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருக்கக்கூடிய அந்த கேது ராகு கேது பயிற்சியில், அதாவது என்றைக்குமே நிழல் கிரகம் ரிவர்ஸில் போகக்கூடியது. அப்போ ரிவர்ஸில் கண்ணிலிருந்து எங்கே போகும்? துலாமுக்கு வராது, கண்ணிலிருந்து சிம்மத்துக்கு போகும். அப்போ சிம்மத்தில் ஏற்கனவே ஆல்ரெடி அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது அது அதிபதி தான் நமக்கு முக்கியம். அதிபதி சூரியன், இங்கிருந்து போகிறது கேது. கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியுடைய தாக்கமே குறையும், அதில் எந்த மாற்று கருத்து அல்ல. இதுதான் கேதுனுடைய நன்மையும் தீமையும் கலந்து சொல்லக்கூடியது. அடுத்தது அதே மாதிரி கேது நீங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது மீன ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, இதுக்கெல்லாம் நல்லதை கொடுக்கும்.
போதுங்களா?
இதுலயாவது நல்லது வரும்.
நிச்சயமா மீனராசி நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு 8க்கு வந்துடுறாரு.
ஓகே.
உங்க ராசிக்கு சனீஸ்வரர் 8க்கு வந்துடுறாரு. அப்போ கண்டிப்பா கேதுங்கிறது 8ஆம் பாவத்துல, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜ்யம்னு சொல்லியிருக்கிறதுனால கேது உங்களுக்கு நல்லது கொடுப்பார். நல்லதுன்னா எந்த வகையில நல்லது கொடுப்பார்? தொழிலில் நல்லதை கொடுப்பார், தியானத்துல நல்லதை கொடுப்பார், விவேகத்துல நல்லதை கொடுப்பார், ஆற்றலை கொடுப்பார். பக்கத்துல நிற்க முடியாது கேதுக்காரன்ட்ட. என்ன ராகுங்கிறது போகம் மோகம் எல்லாத்துக்கும் அழிவுக்கு போகிற பாதை. கேது அழிவுகளிலிருந்து திரும்புகிற பாதை. அப்போ கேது 8ஆம் இடத்துல இருக்கும்போது கரெக்டாக செய்யும், உனக்கு நான் எல்லாம் செய்யணும்னு சொல்லக்கூடியவர் தான் கேது. அப்போ கண்டிப்பாக கேது வந்து நிச்சயமாக மீனம் தொழில் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
தொழில்ல நல்லது நடக்கும்னு சொன்னீங்கல்ல, அது இப்போ வேலை தேடுறவங்களுக்குலாம் சாதகமா இருக்குமா?
வேலை தேடுறவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ராகு கேது பேச்சில் கேது வரும்போது பிள்ளையார் மட்டும் மறந்துடாதீங்க.
ம்.
சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் பிள்ளையார் மட்டும் கும்பிட்டு போடி, பிள்ளையார் மட்டும் கும்பிட்டு போமா, டே தம்பி பிள்ளையார், அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே தடையை நீக்கக்கூடியவர் தான் கேது.
ம்.
தடையை நீக்கிட்டா உங்களுக்கு என்ன வெற்றி தானே. தங்கு தடையை நீக்கணும்ல, அது யார் நீக்கிறது? கேது.
கேது.
கேதுக்கு அதிபதி யாரு? பிள்ளையார். அப்போ அவர் தானே கும்பிடணும். அதனால அவர் கும்பிட்டு போகணும்.
ஏன்னா ஏழரை சனியோட ஆதிக்கம் வந்து மீனத்துக்கு இருக்கு.
ஆமா ஆமா,
அப்போ வந்து இது கேது வந்து நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டோட பாதிப்பும் ஒன்னா சேரும் போது அது நல்லதா இருக்குமா இல்லை கெட்டதா இருக்குமா?
நிச்சயமாக நல்லதாகத்தான் இருக்கும்.
ஓகே.
ஏன் நல்லதாக இருக்கும்னா அந்த இடம் இருக்க, இடம் பொருள் ஏவல், கால தேச வர்க்கத்தும ஜாதி மத பேத இடம் பொருள் ஏவல்.
ம்.
அந்த 8ஆம் இடம்ங்கிறது கேதுவுக்கு 8ஆம் இடம் யாருடைய வீடு? குருனுடைய வீடு. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எவருடைய ஜாதகத்தை பாருங்க, டேய் குருவும் கேது சேர்ந்து இருக்குதுடா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
குருவும் கேது சேர்ந்திருந்தா கோடீஸ்வர யோகம்னு அர்த்தம்.
ஓகே.
அதே சமயத்தில் குருவும் ராகும் சேர்ந்திருக்க கூடாது. பாயிண்ட் புரிஞ்சுக்குங்க சொல்றத. எத்தனை பேர் என்னமோ சொல்லுவாங்க, அடியனுக்கு தெரிஞ்சது அடியேன்னு சொல்ல வேண்டியது, கேது வந்து மீனத்துக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். எவ்வளவு ஏழரை இருந்தாலும் அதுக்குரிய நேரம் தான்.
இப்போ மீனத்துக்கு வந்து சுக்கிர திசையும் நடக்குதுன்னு சொன்னீங்க.
ஏன்னா குரு
அந்த சுக்கிர திசையோட ஆதிக்கமும் இதுல வந்து சேர்ந்து வருமா இல்லை அது தனியா?
சுக்கிரன் வந்து மீனத்துல உச்சமா இருக்காரு. அப்போ உச்சத்துல இருக்கும்போது 12 பாவகத்துல அவர் நல்லவரோ கெட்டவரோ, பகையோ நட்போ, அந்த பாவகத்துல உச்சத்துல இருக்கும்போது அதனுடைய தாக்கத்தை நன்மையை கொடுக்கத்தான் செய்வார்.
ம்.
அப்ப கேது 8ல இருக்கும்போது மிக நல்லதை கொடுப்பார்.